அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயத்தில் குருமுறையில் தாரை வார்த்து தரப்படும் பயிற்சி வகுப்பு ஆகஸ்ட் மாதம் நடைபெற இருக்கு. இந்த பயிற்சி வகுப்புல உச்சிஷ்ட கணபதி மற்றும் உச்சிஷ்ட மோகினி ஆகிய இரண்டு தெய்வங்கள் குருமுறையில் தாரை வார்த்து சிஷ்யர்களுக்கு தரப்படும். இந்த குருமுறையில் தாரை வார்த்து சிஷ்யர்களுக்கு தரப்படும் பயிற்சியில் மாணவர்களுக்கு உச்சிஷ்ட கணபதியுடைய விக்கிரகம் மற்றும் உச்சிஷ்ட மோகினியுடைய விக்கிரகம் எனது கைகளால் நாற்பத்தி எட்டு நாட்கள் உரு கொடுக்கப்பட்டு சித்தி செய்யப்பட்டு என்னுடைய பாரம்பரிய முறைப்படி உங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கப்படும். இதை பெறும் மாணவர்கள் இருபத்தி ஒரு நாள் மட்டும் பூஜை செய்தால் போதுமானது. அதன் பிறகு அவரவர்களுக்கு தேவையான சங்கல்பங்களையும் அவரவர்களுக்கு தேவையான விஷயங்களையும் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் அந்தந்த தெய்வங்களிடம். இந்த பயிற்சியில் செல்வம், பணவரவு, தனவசியமும் பணத்தடை, காரியத்தடை தடையை சரி செய்து தொடர்ந்து பணவரவை அளிக்கக்கூடிய பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு நாம் இதுவரை செய்து கொடுத்த கேரள முறைப்படி தயார் செய்யக்கூடிய குபேரலட்சுமி தாயத்தும், அதே போல தடைகளை உடைத்து பணவரவு தனவசியம் செய்யக்கூடிய மை அனைத்தையும் சாதித்து தரக்கூடிய தேஜஸ் முகப்பொலிவு தரக்கூடிய ராஜவசியமை மற்றும் ரகசியமாக பிரயோகிக்கக்கூடிய குபேரமை, இந்த மூன்று விதமான மைகளும் இன்னும் சில அபூர்வமான உங்கள் வாழ்வில் அடுத்தடுத்த நிலைகளுக்கு உங்களை எடுத்துச் செல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சில ஆன்மீக பொருட்களும் மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள கண்டிப்பாக முன்பதிவு அவசியம். நம்முடைய யூடியூப் சேனலில் தெரியக்கூடிய nine six double five zero four six seven eight nine அப்படிங்கிற நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்திற்கு தொடர்பு கொண்டு மேலும் தகவல்களை பெற்றுக்கொள்ளவும். நன்றி.